இல்ல கதிரு, இதுக்கு மேல யோசிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. பொய், பித்தலாட்டம், நாடகம்னு இருக்கவ கூட ஒரு நிமிஷம் கூட என்னால வாழவே முடியாது.
புரியுதுண்ணே, ஆனா எடுக்கிற முடிவை கொஞ்சம் யோசிச்சு நிதானமா எடுக்கலாம்ல. அண்ணே முதல்ல வாண்ணே, இதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். நீ வாண்ணே, முதல்ல எந்திரிச்சு வாண்ணே, சொல்றேன்ல, வா.
எதுக்கு யார் பேச்சையோ கேட்டு கல்யாணம் பண்ணணும், இப்போ இப்படி கஷ்டப்படணும்?
டேய், யார் பேச்சையும் அவன் கேட்கலடா. பெத்தவங்க எங்க பேச்சதான் அவன் கேட்டான். இத பாருடா, பெத்தவங்களும் அவனை படுகுழியில தள்ளி விடணும்னு நினைச்சு கூட பார்க்கல. பேசுறத பார்த்து பேசு. இவன் ஒருத்தன் வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சறான்.
மா, நான் யாரையும் குத்தி காட்டிலாம் சொல்லலம்மா. எனக்கும் சில வருத்தம்லாம் இருக்கு, அதை நானும் சொல்லணும்ல.
ஏய், என்னடா அப்படி என்னடா வருத்தம்? என்ன வருத்தம் உனக்கு? ஏண்டா உனக்கும் உன் பொண்டாட்டிக்கும் ஏதாவது பிரச்சனையாடா? இவ ஏதாவது உண்மை கிண்மை மறைச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாளா? இருந்தா அதையும் சொல்லு, அந்த பிரச்சனையும் இப்பவே முடிச்சு விட்டுடுறோம்.
மீனா என்கிட்ட என்னத்தம்மா மறைக்க போறா? மீனாவை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு தான் அவளை கல்யாணமே பண்ணேன். ஆனால் அந்த கல்யாணத்தப்போ இவர் என்னெல்லாம் பேசினாரு.
என்னடி இவன் பேசிட்டு இருக்கான்?
ஏங்க கொஞ்சம் பேசாம தான் இருங்களேன்.
இரு மீனா, நான் முடிச்சிடுறேன். கதிர் ராஜியை கல்யாணம் பண்ணிட்டு வரும்போது வானத்துக்கும் பூமிக்கு தானே குதிச்சாரு. நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருந்திருப்பாங்க. தாந்தோணித்தனமா முடிவெடுத்தா வாழ்க்கை இப்படித்தேன் போகும்னு சாபம்லாம் விட்டாரு. இப்போ என்னாச்சு?
ஏங்க இங்க என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்கு? நீங்க பாட்டுக்கு என்ன பேசிட்டு இருக்கீங்க?
நான் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு மீனா?
தப்போ சரியோ, இது சரியாவே இருக்கட்டுமே, அது இப்ப பேச வேண்டிய விஷயமே இல்ல. நீங்க வாங்க, நம்ம முதல்ல கிளம்பலாம்.
ஏய், எதுக்கு?
இன்னைக்கு ஆஃபீஸ் போக வேணாமா? ரெடியாக வேணாமா? கிளம்புங்க.
வீட்டு நிலைமை இப்படி இருக்கும்போது என்னாலலாம் வர முடியாது.
நீ இங்க இருந்து குத்தி காட்டுறதுக்கு அதுக்கு பேசாம கிளம்பியே போலாம். கிளம்புடா.
மா,
டைம் ஆச்சுங்க, போகணும். போலான்னு சொன்னேன். அத்தை பார்த்துக்கோங்க அத்தை, ஏதாவதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் குவார்ட்டர்ஸ் கிளம்புறோம், வாங்க.
என்னை பேசவே விடாதீங்க.
ஆமா ஆமா, சந்தர்ப்பம் கிடைச்ச உடனே அப்படியே வாய் கிழியுது. இதுக்காக தான் காத்துட்டு இருந்தானே நம்ம. பாப்பா பாப்பா பா. ஏங்க அவன் கிடக்குறாங்க, அறிவு இல்லாம பேசிட்டு போறான். அவன் பேசினதெல்லாம் நீங்க பெருசா எடுத்துக்காதீங்க. சச்சே, அந்த மயில் குடும்பம் மட்டமான குடும்பமா இருந்தா நாம என்னங்க பண்றது? பேர் வச்சிருக்காங்க பாரு, மயிலு குயிலுன்னு.
ஐயோ கடவுளே, இந்த வீடு இன்னும் என்னென்ன பார்க்கணுமோ ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நிம்மதிங்கிற ஒரு வார்த்தை யார் தலையிலையும் எழுதல போல இருக்கு.
இப்பவே நீ இந்த இடத்த விட்டு போற. அப்படி நீ போகல, என்னோட சாவுக்கு நீ உங்க அப்பா அம்மா தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்து போயிடுவேன். இந்த உலகமே தலைக்கீழ நின்னாலும் சரி, என்னால இதுக்கப்புறம் இவ கூட வாழவே முடியாது. தயவு செஞ்சு எனக்கு டைவர்ஸ் வாங்கி கொடுத்துருங்கப்பா.
அக்கா இந்தாக்கா புடிக்கா. அக்கா குடிக்கா குடி. அக்கா நீ எதுக்குக்கா இப்ப அங்க போன?
நல்லா கேளுடி, நல்லா கேளு இவள. ஏண்டி அறிவு கெட்டவளே, விடியறதுக்கு முன்னாடி அந்த வீட்டு வாசல்ல உட்காந்து போராட்டம் பண்ணணும்னு உனக்கு என்ன தலையெழுத்தா? எதையோ துரத்துற மாதிரி துரத்தி விடுது அந்த குடும்பம். மனுஷ ஜென்மங்களா அவங்க?
அவங்களுக்கும் கோவம் இருக்கும்ல பாக்கியம்.
இருக்கட்டுமே, கோபம் இருக்கட்டுமே. நம்ம என்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படி? ஏதோ ஒண்ணு ரெண்டு பொய் சொல்லியிருக்கோம், இல்லைன்னு சொல்லல. அதுக்காக வீட்டு வாசல்ல நின்னு கதறவ கிட்ட கொஞ்சம் கூடவா இறக்கம் காட்டக்கூடாது? இந்த பாருங்க, என்ன இருந்தாலும் மயில் அந்த வீட்டோட மருமக, அதுவும் மூத்த மருமக.
அந்த உறவெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போயிரும் போல இருக்கேம்மா. மாமா விவாகரத்து வேணும்னு கேக்குறாங்க.
விவாகரத்தெல்லாம் அவர் மட்டுமே முடிவெடுத்துட முடியாது மயிலு. ரெண்டு குடும்பமும் சேர்ந்து முடிவெடுக்க வேண்டிய விஷயம். போற போக்குல உன் கூட வாழ முடியாதுன்னு சொன்னா விட்டுருவோமா? ஏண்டி இப்படி முழுசா 2 வருஷம் கூட வாழ முடியாம திரும்பி வர்றதுக்காண்டி இவ்வளவு கஷ்டப்பட்டு உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்.
என்ன கஷ்டப்பட்டீங்கம்மா? வாய்க்கு வந்த பொய்யெல்லாம் சொன்னீங்க. நீங்க சொன்ன பொய்யால தான் அக்கா வாழ்க்கை இப்போ இப்படி ஆயிடுச்சு.
மா, நம்ம நிலைமை அந்த மாதிரிமா. நமக்கு மட்டும் என்ன பொய் சொல்லணும்னு ஆசையாமா?
நீ என்னையா சும்மா இரு. நீ எதுக்கு இப்ப அவகிட்ட விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிற? ஆமாண்டி, பொய் சொன்னோம் தான். ஊர் உலகத்துல யாருமே பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது இல்லையா? மாப்பிள்ளை வீட்லயும் தான் பொய் சொல்லியிருக்காங்க.
அவங்க என்னம்மா பொய் சொன்னாங்க உங்களுக்கு?
குன்னக்குடியிலேயே சிறந்த மளிகை கடை லட்சக்கணக்கில் வியாபாரம் ஆகும்னு சொன்னாங்க. ஆனா அங்க உங்க அப்பா வேலைக்கு போன பிறகுதானே தெரியுது அது சாதாரண பொட்டி கடைன்னு.
ஆ.
என்னமோ அந்த ஊர்ல இருந்து பொண்ணு கொடுக்க வந்தாங்க, இந்த ஊர்ல இருந்து பொண்ணு கொடுக்க வந்தாங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுல பெருசா பீத்திட்டு கிடந்தாங்க. அதெல்லாம் உண்மையா?
ஊருக்குள்ள யாருமே பொண்ணு கொடுக்கலன்னு தான் கடைசியில நம்ம மயில வந்து அவங்க பொண்ணு கேட்டாங்க. சொல்லணும்னா நம்மளும் இப்படி அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ஏமா, அதுவும் இதுவும் ஒண்ணாமா உனக்கு? இன்னும் நகை விஷயமே வெளியே வரல. அது மட்டும் வந்துச்சுன்னு வையேன், அவ்வளவுதான்.
ஐயோ ஐயோ, அம்மா அம்மா, பயமா இருக்குமா. ஏதோ எனக்குன்னு ஒரு வாழ்க்கை, எனக்குன்னு ஒரு குடும்பம் அமைஞ்சதுன்னு சந்தோஷமா இருந்தேன். அது அந்த கடவுளுக்கே பொறுக்கல போல இருக்கு. எங்க நான் ஆரம்பிச்சேனோ அங்கேயே போடின்னு என்னை அனுப்பி வச்சுட்டாரு. ஆனா ஒண்ணுமா, எனக்கு டைவர்ஸ் மட்டும் கிடைச்சதுன்னு வையேன், நான் இந்த வீட்லயே இருக்க மாட்டேன்.
அக்கா,
எங்கேயாவது போயிருவேன், இல்லைன்னா செத்து போயிருவேன்.
அக்கா.
என்னால அவர் இல்லாம வாழ முடியாதும்மா. என்னாலெல்லாம் தனியா வாழ முடியாதும்மா, முடியாதும்மா, என்னால முடியாது.
ஏ
மாமா மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கும்மா. எல்லாமே வாழ்க்கையில முடிஞ்சு போன மாதிரி தோணுதும்மா. மா, எனக்கு டைவர்ஸ் எல்லாம் வேண்டாம்மா, தயவு செஞ்சு வேண்டாம்மா, எனக்கு வேண்டாம் வேண்டாம்.
இந்த பாரு மயிலு, இந்த பாக்கியம் உசுரோட இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில விவாகரத்துங்கிற விஷயமே கிடையாது.
ஆமா, நீ என்ன பண்ண போற பாக்கியம்?
என்ன வேணாலும் பண்ணலாயா. நம்ம மயிலோட வாழ்க்கையை மீட்டெடுக்க எந்த இலைக்கும் போகலாம். நான் போவையா. எந்த வீட்டுல இருந்து மயில துரத்தி விட்டாங்களோ அதே வீட்டுல வச்சு மயில ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டு போற மாதிரி பண்ணுவையா. எந்த வீட்டுல இருந்து இவ அழுதுகிட்டே வெளியே வந்தாலோ அதே வீட்டுல இவள சந்தோஷமா வாழ வைப்பேன். அம்மாடி மயிலு, நீ அழாத மயிலு, அம்மா நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு. அழாத மயிலு.